Hello friends, welcome back to Sana's Fashion. நான் உங்கள் ஜாஃபர். ஸோ எஸ்பிஓனா என்னென்னு எனக்கு தெரியாது. ஆனால் எஸ்பிஓவில் என்ன ஒர்க் இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. எஸ்பிஓவில் எங்கே இருக்காங்க அப்படின்னு தெரியாது. ஆனால் ஆன்லைனில் ஜாயின் பண்ணி ஒரு பேமெண்ட் பண்ணி ஜாயின் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஒர்க் பண்ணால் மாதம் 10,000 ரூபாய் கிடைக்கும், அப்படி அதனால தான் எஸ்பிஓவில் சேர்ந்தேன் அப்படின்னு இது வரைக்கும் நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா ஓகே. ஆனால் இனிமேல் நீங்கள் எஸ்பிஓவில் ஒரு ரெகுலரான ஒரு இன்கம் மாதம் 10,000மோ 12,000மோ ரெகுலரான இன்கம் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா SBO பற்றி நீங்கள் கண்டிப்பாக முழுசாக தெரிஞ்சுக்கணும். இது தெரியாமல் நீங்கள் எஸ்பிஓவில் வந்து நிரந்தரமான ஒரு வருமானம் வந்து எடுக்கிறது அப்படிங்கிறது சான்ஸ் இல்லை. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து அப்டேட் ஆகியிருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து SBO பற்றி பேசிக்கான ஒரு டீட்டெயில்ஸ், அப்புறம் எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா என்ன தேவை அப்படிங்கிற ஒரு பேசிக்கான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது எதுக்காக அப்படின்னா, சப்போஸ் உங்கள் டீமில் வந்து நிறைய பேராக இருக்கட்டும், இல்லை உங்கள் வீட்டிலேயே வந்து நிறைய பேர் எஸ்பிஓனா என்னென்னு தெரியாமல் நீங்கள் அவங்களுக்கு ஐடி போட்டு கொடுத்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு பேசிக் நாலேஜ் வந்து SBO பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள், நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா SBO school of business organisation private limited. இதுக்கு முன்னாடி வந்து ப்ரைவேட் லிமிடெட் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ வந்து ப்ரைவேட் லிமிடெடாக சேஞ்ச் ஆயிருக்காங்க. இது ஏன் ஒரு ஸ்கூல்னு சொல்லலாம் அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து ஸ்கூலில் எப்படி நமக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சின்ன விஷயங்கள்லேருந்து சொல்லித்தராங்களோ அதே மாதிரி எஸ்பிஓவில் ஆன்லைனில் எப்படி இன்கம் எடுக்கலாம் அப்படிங்கிறத நமக்கு ஒரு பிரின்ஸிபலாக, ஒரு டீச்சராக, ப்ரொஃபஸராக, இல்லை ஒரு ட்ரைனர்னு கூட சொல்லலாம். ஸோ சங்கர் சார் அவர் தான் வந்து ஒரு main pillar of the SBO அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் தான் வந்து நமக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்ன ப்ராசஸ், என்ன ஒர்க் பண்ணணும், எப்படி ஒர்க் பண்ணணும், ஸோ எப்படி பண்ணக்கூடாது, அந்த மாதிரி விஷயங்களை வந்து நமக்கு சொல்லித் தருவார். ஸோ அவர் கூடவே பார்த்தீங்கன்னா எஸ்பிஓடைய பேக் சப்போர்ட் டீம் வந்து அட்மின் டீம் இருக்காங்க. ஸோ அதில் நிறைய பேர் இருக்காங்க. அது இல்லாமல் சாஃப்ட்வேர் டெவலப்பர் டீம். ஸோ இது எல்லாமே தான் எஸ்பிஓக்கு வந்து main pillars. So Shankar sir, admin team, அப்புறம் வந்து சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் டீம். ஸோ இந்த 3 டீம் தான் வந்து SBO வந்து ப்ராப்பராக வழிநடத்தி கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய SBO பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். செகண்ட் பார்த்தீங்கன்னா SBO கம்பெனி எங்கே இருக்குது? SBO வந்து ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. ஸோ அங்கேயே தான் இருக்குது. கொஞ்சம் லொக்கேஷன் வேணால் இப்போ சேஞ்ச் ஆகிருக்கும். முதல்ல வந்து ஒரு ரெண்டட் ஹவுஸில் இருந்தாங்க. இப்போ வந்து செப்பரேட்டாக அதுவும் ஒரு செப்பரேட் பில்டிங், எஸ்பிஓக்குன்னு ஒரு தனி ஆஃபீஸாக வந்து அது ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஆஃபீஸ். நீங்கள் பார்த்துருப்பீங்க, யூடியூப்பில் கூட அந்த வீடியோ இருக்குது. ஸோ அந்த மாதிரி அது வெப்சைட்டில் நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். SBO ஆஃபீஸ் எப்படி இருக்கும், எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அட்ரஸ் லொக்கேஷன் எப்படி ரீச் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இதுதான் வந்து SBO இருக்கக்கூடிய இடம் வந்து திருவண்ணாமலை. ஸோ எல்லாத்துக்குமே தெரியும் அந்த எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது. அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. நான் வெப்சைட்டில் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ மூணாவதாக பார்த்தீங்கன்னா SBO எப்போ ஸ்டார்ட் ஆச்சு, என்ன ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ SBO வந்து பார்த்தீங்கன்னா 2018 வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பெரிய கனவோடு தான் ஆரம்பித்தாங்க. ஆனால் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஆன்லைனில் சம்பாதிக்கிறது அப்படின்னா இந்த டேட்டா என்ட்ரி, MLM இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருந்துச்சு. ஆனால் ரெகுலரான இன்கம் கொடுக்குற மாதிரி எந்த ஒரு ஜாபும் அந்த டைமில் இல்லை. நிறைய பேர் வந்து அந்த எம்எல்எம்லாம் போயிட்டு ஸ்டார்டிங்கில் ஜாயின் பண்ணுறவங்க இன்கம் எடுப்பாங்க. ஸோ அதுக்கு பின்னாடி ஜாயின் பண்ணுறவங்க வந்து இன்கம் எடுக்க முடியாமல் லாஸ் ஆகக்கூடிய சுச்சுவேஷன்லாம் இருந்துச்சு. ஸோ SBO வந்து அதுக்கப்புறம் சின்ன சின்ன இந்த மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
data online course, image share பண்ணுறது, அட்வர்டைஸ்மெண்ட்டு, மார்க்கெட்டிங், இந்த மாதிரி பெரிய வருமானம் இல்லாத ஒரு சின்ன சின்ன ஜாப் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. SBO கிட்ட இருந்ததும் ஒரு சின்ன அளவிலான டீம் தான் இருந்துச்சு. பெரிய டீம் ஒன்றும் கிடையாது. ஒரு சின்ன டீம் வச்சு மினிமமான ஒரு இன்கம் கிடைக்கக்கூடிய ஜாப்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் எஸ்பிஓடைய ஃப்யூச்சர் கான்செப்டாக என்ன இருந்துச்சு அப்படின்னா, இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ஒரு பெரிய லெவலில் பெரிய டீம் வச்சு ஒரு ரொம்ப லைஃப் லாங் ரன் பண்ணணும் அப்படிங்கிறதான் எஸ்பிஓடைய ஸ்டார்டிங் கான்செப்ட்டு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாட்டில் வந்து ஆல்ரெடி ரன் ஆகிட்டு இருக்கு, சக்ஸஸாக ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸ் தான். ஆனால் எஸ்பிஓவில் வந்து 2018 ஜாயின் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு டிஜிட்டல் பிளானை வந்து கொண்டு வர்றது அப்படிங்கிறது பாசிபிள் இல்லாத ஒரு விஷயமா இருந்துச்சு. ஏன்னா லைஃப் லாங் வந்து மக்களை சம்பாதிக்க வைக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவை வந்து பெரிய ஒரு டீம் தேவை, பெரிய டீம் வேணும், பெரிய இன்வெஸ்டர் வேணும். ஸோ நிறைய மக்களுக்கு நிறைய நாலேஜ் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து தேவைப்பட்டுச்சு. அந்த காலகட்டத்தில் வந்து எஸ்பிஓக்கு வந்து இந்த டீம் கிடையாது. ஸோ 2018 கம்பேர் பண்ணும்போது இப்போ 2023 24க்கும் 2018க்கும் கம்பேர் பண்ணும்போது டிஜிட்டல் மார்க்கெட்டிங்குடைய நாலேஜ் வந்து எல்லா மக்களுக்கும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ 2018 ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த மக்களை காட்டிலும் இப்போ அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. நிறைய விஷயங்களை தெரிஞ்சு இருக்காங்க, படித்தவங்க, படிக்காதவங்க. ஸோ எல்லாருமே வந்து அந்த சோஷியல் மீடியாவில் எப்படி டெவலப் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம கண் கூட பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இப்போ SBO கையில் இருக்குது, டீமும் இருக்குது, அதுக்கு தேவையான மக்கள் நாலேஜாக இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த டைம் தான் வந்து எஸ்பிஓடைய ஃப்யூச்சர் பிளானான டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை லான்ச் பண்ணுறதுக்கும் ரெகுலரான ஒரு இன்கம் எப்படி SBO நமக்கு கொடுக்கலாம், ப்ளஸ் எஸ்பிஓவும் எப்படி இன்கம் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கரெக்டான டைம் தான் இந்த 2024. ஸோ அதனால் இந்த 6 வருஷமாக SBO வந்து பேக் ஒர்க்கு தான் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இனிமேல் தான் SBO வந்து அவங்களும் இன்கம் எடுக்க போகிறாங்க. ஸோ நம்மளையும் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலமாக ஒரு பெரிய இன்கம் எடுக்க வைக்க போகிறாங்க. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு 3 பாயிண்ட்ஸு. ஸோ SBO பற்றி சொல்லியாச்சு, எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ SBO எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறது ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்து நாலாவதாக பார்த்தீங்கன்னா எஸ்பிஓவில் என்ன ஒர்க் இருக்குது. இப்போ ஆன்லைன் மூலமாக பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கிறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த நீங்கள் நெட்டில் செக் பண்ணிங்கனாலே தெரியும், நிறைய online jobs, part time job அந்த மாதிரி வரும். ஆனால் எந்த ஜாபில் ஜாயின் பண்ணால் எப்படி உங்களுக்கு கரெக்டாக பணம் கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிறதா ஒரு பெரிய விஷயமா இருக்கும். சும்மா எந்த நிறைய டேட்டா என்ட்ரிலாம் உங்களுக்கு ஆன்லைனில் இருக்கும். நீங்கள் 1 month 2 month work பண்ணுவீங்க, ஆனால் உங்களுக்கு பேமெண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி நிறைய ஃபேக்கான ஆன்லைன் ஜாப்ஸ் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா பேமெண்ட் கிடைக்கிறது தான் பிரச்சனை. பேமெண்ட் கிடைக்குமா கிடைக்காது அப்படின்னு பயந்துகிட்டே நம்ம வந்து ஒர்க் பண்ணுற மாதிரியே இருக்கும். ஸோ இந்த சுச்சுவேஷனில் ஒரு கரெக்டான ஒரு கைட்னஸ், அதாவது கரெக்டாக ஒரு வழிகாட்டி நமக்கு எந்த ஜாப் பண்ணால் எப்படி இன்கம் எடுக்க முடியும் அப்படிங்கிறத கரெக்டாக வழிகாட்டி நமக்கு வந்து ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ண வச்சு, இதுக்கு முன்னாடி பேமெண்ட் இருந்துச்சு, இனிமேல் வந்து ஃப்ரீயாகவே இருக்கும். நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி கரெக்டான ஒர்க் பண்ணி, அதாவது ப்ராப்பரான ப்ரைவேட் லிமிடெட் ஒரு அஃபிஷியலான ஒரு கம்பெனி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒர்க் பண்ணி எப்படி இன்கம் எடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லித்தரதுக்கு ஒரு கம்பெனி நமக்கு கிடைக்குமா அப்படின்னா அது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி தான். ஸோ அந்த மாதிரி ஒரு கம்பெனி தான் ஒரு SBO அப்படிங்கிறது, school of business organisation. So நமக்கு வந்து ப்ராப்பராக சொல்லியும் கொடுக்க போகிறாங்க, நம்மளை சம்பாதிக்க வைக்கவும் போகிறாங்க. ஸோ அவங்களும் இன்கம் எடுக்க போகிறாங்க. ஸோ இப்போ டெய்லி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டிவி பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அதில் வந்து ஏதாவது ஒரு பிஸ்கட்டோ நூடுல்ஸோ இல்லை மசாலா இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிவி எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து ஒரு புது புது கம்பெனி ஒரு ஆடு வரும் இல்லையா? ஸோ அந்த ஆடு வரும். நம்ம அதுக்கப்புறம் வந்து நம்ம ரெகுலராக ஒரு போகிற ஒரு கடைக்கு போகிறோம். கடைக்கு போய் அந்த மார்க்கெட்டில் வந்து அந்த ஒரு ப்ராடக்ட் வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம குழந்தைங்க சொல்லுவாங்க, இது வந்து நம்ம டிவியில் பார்த்தோம், டிவியில் வந்த ஒரு ஆட் அப்படின்னு. ஸோ நமக்கு வந்து என்ன மைண்டில் ஃபஸ்ட்டு தாட் வரும் அப்படின்னா, ஓகே டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துருக்கோம், நிறையா டெய்லியும் வந்து கண்டினியூஸாக போட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது இந்த ப்ராடக்ட் வந்து நல்ல ப்ராடக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ட்ரை பண்ணுவோம். ட்ரை பண்ணிவிட்டு அந்த டேஸ்ட் நல்லா இருக்குது அப்படின்னா நம்ம வந்து மற்றவங்களுக்கு சொல்லுவோம், இந்த மாதிரி இந்த இது ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து காஸ்மெட்டிக்காக இருக்கலாம், இல்லை ஃபுட்டாக இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். ஆனால் அதுக்கு உங்களுக்கு ஒரு இன்கம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்க போகிறது கிடையாது. ஆனால் இனி நம்ம வரக்கூடிய SBOவில் இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் அந்த மாதிரி ஒரு ப்ராடக்டை நம்ம வந்து ஒரு இமேஜாவோ இல்லை வீடியோவாவோ சோஷியல் மீடியாவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஒரு ட்விட்டர், ஃபேஸ்புக் இந்த மாதிரி விஷயங்கள் ஷேர் பண்ணும்போது நமக்கு ஒரு இன்கம்மாக வந்து SBO கொடுக்க போகிறாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு கம்பெனியுடைய ஒரு ப்ராடக்ட்டையோ இல்லை ஒரு கம்பெனியை பற்றியோ நம்ம வந்து ப்ரொமோட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து SBO வந்து நமக்கு ஒரு இன்கம் கொடுக்க போகிறாங்க. ஸோ இவ்வளோ நாள் நம்ம ஃப்ரீயாக பண்ணிகிட்டு இருந்த ஒரு விஷயம் தான், நம்ம வாய் வழியாக நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருப்போம், அதுக்கு ஒரு எந்த இன்கமும் கிடைக்காது. ஆனால் SBO கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் மூலமாக நம்ம ஷேர் பண்ணுறதுனால இது வந்து நமக்கு ஒரு இன்கம் கிடைக்கும். இது வந்து அக்டோபர்லேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீ ஜாயினிங் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த ஒர்க் நடக்கும். இதில் வந்து நீங்கள் மந்த்லி பார்த்தீங்கன்னா 10,000லேருந்து 14,000 வரைக்கும் தொடர்ந்து 3 வருஷம் கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க ஒரு நியூ கம்பெனி கூட. ஸோ ஃபஸ்ட்டு வருஷம் 10,000 கிடைக்கும், செகண்ட் வருஷம் 12,000, ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 14,000. இது வந்து மந்த்லி வந்து இது வந்து பேசிக் இன்கம். நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணாலும் இந்த இன்கம் எடுக்கலாம். ஸோ எக்ஸ்ட்ரா இன்கம் நீங்கள் வந்து அது நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ அதை பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரூல்ஸ். கம்பெனியில் வந்து யாரெல்லாம் சம்பாதிக்கலாம், ஸோ எப்படி என்னென்ன ரூல்ஸ் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் நினச்சிக்கலாம், ஸோ வந்து ஜஸ்ட்டு ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிவிட்டு மந்த்லி வந்து ஒரு 10,000 வந்து ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு. ஆனால் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. ஸோ சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. ரொம்ப பெரிய கஷ்டமான ரூல்ஸ் எல்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிளான ரூல்ஸ் தான். அந்த ரூல்ஸ் எல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியே ஆகணும். அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமான ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. SBO சொல்லக்கூடிய விஷயங்கள். ஸோ SBOவில் பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் போர்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அங்கே எல்லா மெம்பர்ஸ் இருக்காங்க. அங்கே தான் உங்களுக்கு ப்ராப்பரான அப்டேட்ஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கும். SBOடைய அட்மின் டீம் சொல்கிற அப்டேட்டாக இருக்கட்டும், SBOடைய சங்கர் சார் சொல்கிற அப்டேட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அந்த இடத்துல தான் வரும். ஸோ அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். ஸோ அதில் என்ன விஷயம் சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க அப்படின்னா, இப்போ சின்ன விஷயமா இருக்கும், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறாங்க, இல்லை ஒரு விஷயங்களை வந்து ஓட் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து கண்டிப்பாக பண்ணணும். ஓட் பண்ணுறது அப்படின்னா ஸோ அந்த குரூப்பில் சொல்லக்கூடிய விஷயங்களை பற்றி ஒரு டாபிக் கொடுத்து கேட்பாங்க. ஸோ அதில் ஓட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நோட்டீஸ் போர்டு இது வரைக்கும் ஜாயின் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணி இருக்கணும், ஆல்ரெடி SBOவில் இருந்தீங்க அப்படின்னா. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். ரெண்டாவது கமாண்டர், உங்களுடைய அப்ளைன். ஸோ இவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து நீங்கள் வந்து SBO சம்மந்தமாக அவங்க சொல்கிற விஷயங்களை வந்து நீங்கள் கேட்டுட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், உங்கள் ஐடி சஸ்பெண்ட் ஆகாமல் இருக்கும். ரெண்டாவது, நீங்கள் வந்து மந்த்லி நான் மேலே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து இன்கம் ஈஸியாக எடுத்துக்கலாம். இந்த ஒரு சின்ன ரூல்ஸ் தான் SBOவில் இருக்கக்கூடியது. இது நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். ஸோ அவங்க வந்து கரெக்டாக கைட் பண்ணுவாங்க எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத. அதை நம்ம ஃபாலோ பண்ணால் தான் நமக்கு அந்த விஷயங்கள் வந்து தெரியும். இப்போ இருக்கக்கூடிய நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரியாமல் இருக்கும், பேசிக்கான விஷயங்கள். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே நீங்கள் நிறைய விஷயத்தை கற்றுக்கலாம். அதை நான் மேலே சொன்ன மாதிரி ஆறாவது SBOவில் இருக்கக்கூடிய முக்கியமான 3 விஷயம் என்ன அப்படின்னா, SBOடைய நோட்டீஸ் போர்டு, SBOடைய யூடியூப் சேனல், அப்புறம் பேமெண்ட் ப்ரூஃப். ஸோ இந்த மாதிரி ஒரு 3 குரூப் இருக்குது டெலகிராமில். ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஜாயின் பண்ணி இருக்கணும். அந்த நோட்டீஸ் போர்டில் சொல்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். SBO YouTube சேனலில் வந்து லைவ் இந்த மாதிரி வரும். ஸோ அதில் நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கணும். கலந்துக்கிட்டால் தான் நிறைய வந்து அப்டேட் உங்களுக்கும் கிடைக்கும், நீங்கள் உங்களுக்கு அடுத்தவங்களுக்கும் நீங்கள் சொல்லித்தர முடியும். ரெண்டாவது பேமெண்ட் ப்ரூஃப், அதுக்குன்னு ஒரு செப்பரேட் குரூப் இருக்குது. அதில் வந்து நீங்கள் வந்து பேமெண்ட் ப்ரூஃபை வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து ஷேர் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒரு 3 விஷயந்தான். ஸோ இதுதான் வந்து SBOவில் இருக்கக்கூடிய பேசிக்கான விஷயங்கள். ஸோ ஒன்ஸ் SBO start ஆனதுக்கப்புறம் அது சொல்லித்தரக்கு நிறைய பேர் இருப்பாங்க நமக்கு அட்மின் டீம்லேருந்து சங்கர் சார், அப்புறம் உங்களுடைய டீமை சேர்த்தி விட்டவங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கமாண்டர்ஸ், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால் அதை பற்றி நீங்கள் வந்து எந்த கவலையும் பட வேண்டாம். SBOவில் நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் அவங்க சொல்லித்தரதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே போதும். பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் அந்த ரீஃபண்ட் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு கொடுத்தாச்சு. ஸோ அதில் வந்து நிறைய கேட்டகரிஸ் இருக்குது, பார்த்துருப்பீங்க. இந்த 13 பாயிண்ட் ரிஜெக்ட் பண்ணவங்க, அதுக்கு முன்னாடி இமெயில் பண்ணவங்க, ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ரீஃபண்டை டீம் செலக்ட் பண்ணவங்க, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இன் பிட்வீன் வந்து இதையும் பண்ணிகிட்ருக்காங்க. யாரெல்லாம் வந்து ஒர்க்கிங் மெம்பர் வந்து வித்ட்ரா கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கும் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வந்து SBOட ப்ரூஃப் ஆஃப் SBOவில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், மினிமம் 500லேருந்து 1 லட்ச ரூபா வரைக்குமே வந்து நிறைய பேர்த்துக்கு இன்கம் கொடுத்துட்ருக்காங்க. அவங்க கொடுக்கக்கூடாதுன்னு எந்த ஒரு ஐடியாவுமே கிடையாது. அப்படி கொடுக்கக்கூடாதுன்னு இருந்திருந்தால் அந்த சின்ன அமௌண்ட்டும் பெரிய அமௌண்ட்டும் கொடுக்கணுங்கிற ஒரு அவசியமும் கிடையாது. ஸோ அவங்களுக்கு வந்து பெரிய பிளான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த மாதம் எண்டுக்குள்ளே பேமெண்ட் அப்படிங்கிறது கிளியர் ஆயிரும். ஸோ அதை பற்றி யாரும் வரி பண்ண வேண்டாம். ஸோ டாஸ்க்கும் வந்து கூடிய சீக்கிரத்தில் பேமெண்ட் வந்து ரிவைஸ் ஆயிரும். ஸோ அதனால் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. ஸோ எல்லாம் தயாராக இருங்க. ஆனால் கரெக்டாக SBO சொன்ன ரூல்ஸை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா உங்கள் ஐடி வந்து சஸ்பெண்ட் ஆகும். அப்போ நீங்கள் SBOவில் இன்கம் எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு நிலையான நிரந்தரமாக மாதம் 20,000 ரூபா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க. ஸோ அதனால் மறக்காமல் கரெக்டாக SBO ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து SBOட சைட் எப்படி லாகின் பண்ணுறது, ஸோ சைட்டிலுடைய டீட்டெயில் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா SBOடைய வெப்சைட்டு sboweb2.org.in. So இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து SBO about SBO பற்றி இருக்கும், ஜாயினிங் ப்ரொசீஜர், அப்புறம் கான்டாக்டு, ஸோ அவங்களுடைய ஹோம், மற்றபடி அவங்களுடைய பேமெண்ட் ப்ரூஃப், அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் அந்த private policy, terms and conditions, so என்ன SBOவில் என்ன ஒர்க்கு, க்ளவுட் ஸ்டோரேஜ், அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். ஸோ என்ன டைப் ஆஃப் ஒர்க் பண்ண போகிறோம், யூடியூப்பில் வந்து எப்படி ஷேர் பண்ணுறது, நிறைய விஷயங்கள் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பல பேமெண்ட் ப்ரூஃப்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்கும். இதில் வந்து அந்த ஃப்ரீக்வன்சி ஆஸ்கில் கொஸ்டின் அப்படிம்பாங்க. ஸோ உங்களுக்கு சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் எல்லாம் தேவைப்படும் இல்லையா, ஒரு கொஸ்டின் மனசில் வரும், அதுக்கு ஆன்சர் தேவைப்படும் அப்படிங்கும்போது இதில் பார்த்துக்கலாம். ஸோ SBO office எங்கே இருக்குது, ஃபீஸ் இருக்குது SBOவில் ஜாயின் பண்ணுறதுக்கு, க்ளவுட் ஸ்டோரேஜ் எதுக்கு, ஸோ இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும். எதுக்கு SBOவில் ஒர்க் பண்ணணும், SBOவில் நம்பலாமா, இல்லை SBO வந்து நமக்கு செட் ஆகுமா இல்லையா, ஸோ ஒர்க் எப்படி பண்ணணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி பற்றி ஒரு வீடியோ இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா ப்ளே ஆகும். அந்த வீடியோ பார்த்து கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரெண்டாவது இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த கான்டாக்ட் அப்படின்னு இருக்குது. ஸோ இதில் கிளிக் பண்ணுங்கள். இதில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸ் ஓப்பன் ஆகும். அதுலேயே வந்து ஒரு மேப்பு இருக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த மேப் வச்சு நீங்கள் அந்த லொக்கேஷனுக்கு டைரெக்டாக போய் பார்க்க முடியும். அப்படி இல்லை இந்த யூடியூப் வீடியோ மூலமாக அவங்களுடைய ஆஃபீஸ் லொக்கேஷன்ஸை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஃபுல் அட்ரஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து அவங்களுடைய லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ இது நீங்கள் டச் பண்ணிவிட்டு இந்த லொக்கேஷனில் போய் நீங்கள் அவங்க ஆஃபீஸை வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ அவங்க ஆஃபீஸ் இருக்குது. ஸோ இது யூடியூப்லேயும் அவங்களுடைய வீடியோ இருக்குது. ஸோ ஆஃபீஸ் வந்து எப்படி ரீச் பண்ணணும், எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. இதுதான் சைட்டு. ஸோ இது கண்டிப்பாக இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். SBO பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த சைட்டில் வந்து லாகின் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து கண்டிப்பாக கற்றுக்கலாம். சரிங்களா? அவங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் இருக்குது இதில். ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வாங்கியிருக்காங்க, ப்ரைவேட் லிமிடெட் ஆயிருக்கா இல்லையா, ஸோ யார் நேமில் இருக்குது, ஸோ லோகோக்கு கூட சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த டீட்டெயில் அது காப்பிரைட் ஆஃப் லோகோக்கு. ஸோ மற்றபடி வேறு GST அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இதில் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக இதில் தெரிஞ்சுக்கலாம். இதுதான் வந்து SBOடைய அந்த வீடியோ. ஸோ இதில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா SBOடைய ஆஃபீஸ் ஓப்பனிங் டைமில் அவங்க எடுத்த வீடியோ இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.